வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல சில மிக மிக முக்கியமான தகவல்களை உங்க கூட ஷேர் பண்றேன். திரும்பவும் ட்ரம்ப்னுடைய டேரிஃபை பத்தி தான். அது 15ஆம் தேதி ஜூலை அன்னி வரைக்கும் வியட்நாம் தவிர வேற யாரும் ட்ரம்ப்னுடைய டேரிஃப்க்கு ட்ரேடுக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்றதாவே இல்லை. இந்தியா வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்றதுக்கான சுமூகமான சூழ்நிலை எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ட்ரம்ப்புக்கு இதுல ஒரு மிகப்பெரிய தோல்வி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இது நடந்துகிட்டே இருக்கும்போது யுக்ரைன் ரஷ்யா வார், அந்த போர் நிக்கவே இல்லை, தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு நாளைக்கு யுக்ரைன் கை மேலோங்கி இருக்குன்றாங்க, சில நாள் கழிச்சு இல்ல ரஷ்யாவோட கை தான் மேலோங்கி இருக்கு அப்படிங்கிறாங்க. இது வந்து பல யூடியூபுகளோ இல்ல பத்திரிகை செய்திகளோ அவங்க யாரை சார்ந்து இருக்காங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. ஆனா சில பத்திரிகைகள் அமெரிக்காவுக்கு ஆதரவாகவே எழுதக்கூடிய பத்திரிகைகள், நியூயார்க் டைம்ஸ், த ராய்டர்ஸ், இந்த மாதிரி பத்திரிகைகள்லாம் சமீபத்துல, அதாவது ஒரு நாளைக்கு முன்னாடி மிக மிக ஒரு முக்கியமான செய்தியை, அமெரிக்காவுக்கும் ட்ரம்ப்புக்கும் சந்தோஷம் இல்லாத ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ரஷ்யாவினுடைய கை ஓங்கி வருகிறது அப்படின்னு. இதற்கு நடுவுல ஏற்கனவே என்னென்னலாம் நடந்திருக்குன்னு ஒரு ஜஸ்ட் கிளான்ஸ் பார்த்தோம்னா, ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிய வெள்ளை மாளிகைக்கு வர வச்சு அங்க உட்கார வச்சு பல பேருக்கு முன்னாடி அவரை ப்ரெஷரைஸ் பண்ணி கட்டாயப்படுத்தி இந்த கையெழுத்து போடு, ட்ரேட் அக்ரிமெண்ட் போடு, $500 பில்லியன் பொறுமானம் உள்ள, அதாவது இந்த மினரல்ஸ்னு சொல்லக்கூடிய தாது பொருட்கள், மைன்ஸ் எல்லாத்தையுமே, சுரங்கங்கள் எல்லாத்தையும் எங்களுக்கு கான்ட்ராக்ட் மாதிரி எழுதி கொடுத்துரு அப்படி இப்படின்னு சொன்னார். ஆனா முதல் தடவை அவர் வந்தபோது செய்யல. ட்ரம்ப்புக்கு வந்து ஒரு அவமரியாதை தர மாதிரி சாதாரணமா ஒரு டிஷர்ட்டை தான் போட்டு வந்தார். அவர் எப்பவுமே டிஷர்ட் தான் போட்டு வருவாரு. இருந்தாலும் பல நேரங்கள்ல ஃபார்மல், இந்த மாதிரி ஒரு அமெரிக்க அதிபரை மீட் பண்ணணும் போது ஒரு ஃபார்மல் ட்ரெஸ், இந்த ட்ரெஸ் கோடு அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கும், புரோட்டோகால் அது இருக்கும். அதை வந்து மதிக்காம உனக்கு இவ்வளவுதான் மரியாதைங்கிற மாதிரி போயிட்டு தான் வந்தாரு. அதுக்கப்புறமா ஆனா வேற வழி இல்லாம பலவித அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு ஜெலன்ஸ்கி உக்ரைன் அதிபர் அந்த அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிட்டார். இப்ப அதுதான் பிரச்சனையா வந்துருக்கு. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ரஷ்யா போர் தொடுத்துக்கிட்டே இருக்காங்க. டான்பாஸ் அப்படிங்கிற இடம் ஆல்மோஸ்ட் அவங்க ஆக்குபை பண்ணிட்டாங்க. இது வந்து ஏற்கனவே இருந்தா கிரீமியா, டான்பாஸ் இதெல்லாமே இந்த இடங்களெல்லாம் அவங்க ஏற்கனவே ரஷ்யா கையில வந்து சேர்ந்துருச்சு, ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்தாச்சு. இதுல குறிப்பா இப்ப லேட்டஸ்டா நான் சொன்ன 24 மணி நேரம் இல்ல 48 மணி நேரத்துக்கு முன்னாடி ரஷ்யா ஒரு மிக முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்காங்க. அந்த இடத்தினுடைய பேர் வந்து ஷெவ்சென்கோ அப்படிங்கிற பேர். இது ஒரு கிராமம். இந்த கிராமம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. எதனால முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, இங்க லித்தியம் டெபாசிட் மிகப்பெரிய அளவுல இருக்கு. இந்த லித்தியம் டெபாசிட் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, 90% பொடுமெனே அப்படிங்கிற ஸ்பொடுமின் அப்படிங்கிற ஒரு தாது பொருள் மூலமாக கிடைக்கக்கூடிய, இதுல இருந்து அந்த லித்தியத்தை பிரிச்சு எடுக்கிறது வந்து அறிவியல் ரீதியாக வேதியியல் ரீதியாக மிக சுலபம். அந்த மாதிரி ஒரு தாது பொருள் அது. லித்தியத்தை மிக மிக ஈஸியா அதுல இருந்து பிரிச்சு எடுக்கும். இதனால அதிக லாபம் வரக்கூடிய அளவுல இந்த லித்தியம் பிரித்து எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த லித்தியம் தான், லித்தியம் இருக்கக்கூடிய 90% இருக்கக்கூடிய அந்த மினரல்ஸ் பேர் வந்து ஸ்பொடுமீன் அப்படிங்கிறது தான் அதனுடைய பேரு. அதுல இருந்து ஈஸியா லித்தியத்தை பிரித்து எடுக்க முடியும். அதாவது இந்த ஷெவ்சென்கோ அப்படிங்கிற, அதாவது இது டான்பாஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்துல இருக்கிற லித்தியம் டெபாசிட் தான் அநேகமா அனைத்து ஐரோப்பிய நாடுகளுக்கும் தேவையான லித்தியம் இங்க இருந்து போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அப்படித்தான் போயிட்டு இருக்குது. இதுல இருந்து நமக்கு இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெள்ள தெளிவா தெரியும். இப்ப என்ன ஆயிடுச்சு, ரஷ்யா அந்த வில்லேஜ் ஃபுல்லும் ஆர்மி மூலமா ஆக்கிரமிச்சு தன்னுடையதாக ஆக்கி கொண்டு விட்டது. அந்த இடத்தை ஆக்குபை பண்ணிட்டாங்க, ஆக்கிரமிச்சுட்டாங்க அந்த இடத்தை. இனிமே அங்கேருந்து போகிறது அப்படிங்கிறது வந்து மிக மிக துர்லபம், ரொம்ப கஷ்டம். அங்கேருந்து ரஷ்யாவை விரட்டுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு மிகப்பெரிய அளவிலான போர் தொடுக்க வேண்டும். அதற்கு அமெரிக்கா நேரடியாக போர்ல இறங்க வேண்டியது. ரஷ்யாவினுடைய குறிக்கோளே அமெரிக்காவை நேரடியா போர்ல இறக்க வைக்கிறது. நேரடியா போர்ல இறங்க வச்சுட்டாங்கன்னா அது உலகளாவுல ஒரு மிகப்பெரிய போரா மாறி ஈவன் ஒருவேளை அது மூன்றாம் உலக போராக கூட மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகும். ரஷ்யா எப்படியாவது அமெரிக்காவை இந்த போர் உள்ள இழுக்கணும்னு. ஆனா அமெரிக்கா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு இது வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தான் நேரடியா இந்த போர்ல ஈடுபடாம பல விதமான ராணுவ தளவாடங்கள் எல்லாமே கொடுத்துக்கிட்டு, ராணுவ தளவாடங்களை எப்படி கொடுக்குறாங்கன்னா நேட்டோ நாடுகள் மூலமாக கொடுத்து யுக்ரைனுக்கு சப்ளை செஞ்சு அந்த யுக்ரைன் வந்து அமெரிக்கா மேல போர் தொடுத்துக்கிட்டு சில நேரம் வெற்றி பெறுறாங்க, சில நேரம் அடி வாங்கி உத வாங்கி இது பண்ணும். ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நாட்டு மக்களை மிக மிக துன்பத்துக்கு உள்ளாக்கிட்டாரு. ரஷ்யாவுடனான போர்ல மிகப்பெரிய அழிவுகளை யுக்ரைன் சந்திச்சு, அது பொருள் சேதமா இருக்கட்டும் இல்ல உயிர் சேதமா இருக்கட்டும், பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க, பல லட்சக்கணக்கான குழந்தைகள் வந்து அனாதையாக விடப்பட்டுள்ளன. இது எல்லாமே ஒரு பேரழிவு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஆனாலும் அமெரிக்காவினுடைய தூண்டுதல், மேற்கத்திய நாடுகளுடைய நாட்டோ போன்ற நாடுகளுடைய தூண்டுதல்னால ஜெலன்ஸ்கி ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இந்த போரை நிறுத்தாம இது பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் வந்த போது என்ன சொன்னாரு, நான் சொன்னா ரஷ்யா கேட்கும், இதோ உடனே நான் அறிவிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புட்டின் கூட, ரஷ்ய அதிபர் புட்டின் கூட பல முறை பேச்சுவார்த்தை போன் மூலமா நடத்து. ரஷ்ய அதிபர் ஆனா பிடி கொடுக்காம பேச. நம்ம பல வீடியோல சொல்லியிருக்கோம், இரண்டே இரண்டு தலைவர்கள் தான் இந்த ட்ரம்ப்னுடைய ஹைப்பர் ஆக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய எம்பி எம்பி குதிச்சு குதிச்சு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்காரு இல்லையா, அதுக்கு வந்து எந்த விதமான ரியாக்ஷனும் தெரிவிக்காம இருக்கிறது உலகத்துல ரெண்டே அதிபர்கள், ரெண்டு நாட்டு அதிபர்கள் தான். ஒண்ணு வந்து பாரத பிரதமர் மோடி, இன்னொன்னு வந்து ரஷ்ய அதிபர் புட்டின் அப்படின்னு நான் பல வீடியோல நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதே தான் இப்பவும் நடந்தது. புட்டின் வந்து ஓகே ட்ரம்ப் பேசுறாரு அதனால என்ன நான் பேசிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு தவிர தன்னுடைய முன்னெடுப்புகளை தான் அவர் பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா ட்ரம்ப் என்ன சொன்னாரு, இதோ பாரு இன்னொரு 10 நாள்ல முடிவுக்கு வந்துடும், அதுக்கப்புறம் யுக்ரைன் அதிபரை இந்த தட்சணம் போய் நீ பீஸ் டாக், அதாவது அமைதிக்கான பேச்சுவார்த்தையை நடத்து, இமீடியட்டா இந்த போரை முடிவுக்கு கொண்டு வா, அப்படி இப்படி ட்ரம்ப் புட்டினும் ஒரு நல்ல ரிலேஷன் இருக்கிற மாதிரி பத்திரிகைகள்லாம் எழுத ஆரம்பிச்சு, ஜெலன்ஸ்கிக்கும் ட்ரம்ப்புக்கும் ஒத்து போகலைங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயின உடனே ட்ரம்ப் என்ன சொல்றாரோ அதை ஜெலன்ஸ்கி கேட்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எழுது. இப்படி மாத்தி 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 எழுதிக்கிட்டு மக்களை குழப்பி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் உண்மையா ஃபைனலா இருந்து இப்ப எந்த ஸ்டேஜ்ல வந்திருக்குன்னா, புட்டின் வந்து ட்ரம்ப் சுத்தமா மதிக்கிறது இல்ல. நீ என்ன வேணா பண்ணு, நீ என்ன வேணா முன்னெடுத்துக்கோ, இப்ப இந்த லித்தியம் டெபாசிட் ஏரியா என் கையில வந்து, இதனால அமெரிக்காவுக்கு ஒப்பந்தம், யுக்ரைனோட போடப்பட்ட ஒப்பந்தத்துல மிக மிக முக்கியமான இந்த லித்தியம் தாது பொருள் இருக்கக்கூடிய மைன், அதாவது 90% யுக்ரைன்ல இருக்கக்கூடிய மைன், இந்த குறிப்பா லித்தியத்தை பற்றி ரஷ்யா கையில போயிடுச்சு. ட்ரம்ப் என்ன செய்யறதுன்னு அப்படியே மொழி மொழின்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இதனால அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஜெலன்ஸ்கிய கூப்பிட்டு போர்ல கூப்பிட்டு கேட்டிருக்காரு, மாஸ்கோவை, அதாவது ரஷ்ய தலைநகரம், ஒன்னால போர் நடத்தி தாக்குதல் செய்து அழிக்க முடியுமா அப்படின்னு. ஜெலன்ஸ்கியும் பாவம், அதனால என்ன, என்னால என்ன வேணா செய்ய முடியும், ஒரே ஒரு நிபந்தனை தான், நீங்க ஆயுதங்களை கொடுங்க, நான் போர் தொடுத்து ரஷ்யாவை உண்டு இல்லைன்னு பாக்குறேன், மாஸ்கோவை அடிச்சு ஒழிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதிமொழி மாதிரி கொடுத்திருக்காரு ஜெலன்ஸ்கி. இதுவும் பிரஸ்ல எல்லாம் வெளியில வந்திருக்கு. இதுக்கு அடுத்தது என்ன பண்ணிருக்காரு, இப்ப ட்ரம்ப் பைத்தியம் முடிச்ச மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவரு ஒரு சில முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காரு. பல முறை ரஷ்யாவோட சுமூகமான பேச்சுவார்த்தை இருந்தது இல்லைங்களா, இப்ப அவர் ரஷ்யாவை கூப்பிட்டு எச்சரிக்கை விடுத்துள்ளார் ட்ரம்ப். போரை உடனடியா நீ நிறுத்தி ஆகணும், பிடிச்ச இடங்களெல்லாம் திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை விடுத்து. புட்டின் ஏற்கனவே எப்பப்பெல்லாம் ட்ரம்ப் கூட பேசினாரோ அப்ப ஒன்னும் அவர் ட்ரம்ப் முழுமையாக நம்பி விடவில்லை அப்படின்னு இப்ப சொல்றாங்க. யாரு? இதே அமெரிக்க ஊடகங்கள், பத்திரிகையோ செய்தி ஊடகங்களோ இல்ல டிவியில இருக்கிறவங்களோ எல்லாரும் என்ன சொல்றாங்க, புட்டின் ட்ரம்ப்ப நம்பவே இல்லை, ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாரு, சும்மா உலகா கட்டிக்கு பேசிக்கிட்டு இருந்தாருங்கிற மாதிரி இப்ப சொல்றாங்க. ஆனா நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், எந்த ரியாக்ஷனும் காமிக்கல, அப்படியே அழுத்தமா ஆழமா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்பவே தெரிஞ்சு போச்சு இவங்க யாரும் நம்பல அப்படிங்கிறது. சரி, அது ஒரு. இப்ப இந்த ட்ரம்ப் என்ன பண்ணிருக்காருன்னா, நாட்டோவோட கலந்துரையாடு, அதுக்கப்புறம் அமெரிக்க கவர்மெண்ட் செனட்டர்ஸ் அவங்க எல்லாம் எல்லாரோடையும் கலந்து உரையாடிட்டு $3.2 பில்லியன் பொறுமானம் உள்ள ஆயுதங்கள் சப்ளை செய்வதற்கு யுக்ரைனுக்கு கொடுப்பதற்கு நாட்டோ மூலமாக, நாட்டோ நாடுகள் மூலமாக கொடுப்பதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. போரை தடுத்து நிறுத்துவேன்னு ஆரம்பிச்ச ட்ரம்ப் இப்ப $3.2 பில்லியன் கொடுக்குறார். கிட்டத்தட்ட 25,000 26,000 கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் கொடுக்குறார். So arms and ammunition lobby தான் ஜெயிக்க போகுது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் லாபி தான் கடைசியில வெற்றி பெற போகும் லாபி அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். ட்ரம்ப் வசமா மாட்டிக்கிட்டு இருக்காரு. 3 lobby, arms and ammunition, pharma lobby, அதுக்கப்புறம் ஆயில் லாபி, எல்லாத்துலயும் வசமா மாட்டிட்டு. இந்த $3.2 பில்லியன் ஒப்புதல் வழங்கியாச்சு நாட்டோ நாடுகள். அதுக்கு வந்து ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் சோசியல்ல NATO will get the best equipment, arms and ammunition அப்படிங்கிறாரு, போட்டிருக்காரு. The best கிடைக்கும். இப்ப எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்திருக்காங்கன்னா, யுக்ரைனுக்கு வெற்றியா தோல்வியா அப்படிங்கிற நிலைப்பாடையே ஒதுக்கி வச்சுட்டாங்க. ரஷ்யாவை முன்னேற விடாம தடுக்கிறதுக்கான தடுப்பு நடவடிக்கைகள்ல தான் இப்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு எடுத்து செய்ய போறாங்க. அந்த லெவல்ல கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு ரஷ்யா யுக்ரைன் போர். இதுக்கு நடுவுல இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு ட்ரம்ப். ரஷ்யாவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. 50 நாள் உனக்கு கெடு. இந்த 50 நாட்களுக்குள்ள ரஷ்யா யுக்ரைன் மீதான போரை நிறுத்த வேண்டும். பாயிண்ட் நம்பர் 1. பிடித்த இடங்களை திருப்பி ஒப்படைக்கணும், யுக்ரைன் கிட்ட திருப்பி கொடுத்துடணும். மூன்றாவது, இது செய்யலைன்னா 100% டாரிஃப் ரஷ்யாவின் மீது போடப்படும். சாங்ஷன்ஸ் சொல்லக்கூடிய தடுப்பு நடவடிக்கைகள் அதிகப்படுத்தப்படும். 4 பாயிண்ட். போற உடனே 50 நாட்குள்ள போற நிறுத்து, பிடித்த இடங்களை திருப்பி கொடுத்துரு, 100% டாரிஃப் போட போறேன். அதுக்கப்புறம் இந்த நாலாவது இந்த பாயிண்ட், சரிங்களா? இந்த 4 பாயிண்ட்ல தான் வந்து நிக்குது. இப்ப கடைசியாக வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதியில இருந்து பலருக்கும் டாரிஃப் போட்டாச்சு, வந்து குமிய போது பணம் அப்படிங்க. ஆனா ரஷ்யாவுக்கு 50 நாள் எக்ஸ்டெண்ட் போற நிறுத்துறதுக்கும் டாரிஃப் சாங்ஷன்ஸ் இன்னும் அதிகப்படுத்துவேன் நாலாவது பாயிண்ட் அதையும் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி ட்ரம்ப்னுடைய நடவடிக்கைகள் இருக்கு. ரஷ்யா ஆனா தாம்பாட்டுக்க யுக்ரைன்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிப்புல நடதான் வருது அப்படிங்கிறதுதான் நிதர்சனமான உண்மை. ட்ரம்ப் கூட சேர்ந்து நாட்டோனுடைய அதிபர் மார்க் ரூட் அப்படிங்கிறவர் அவரும் வந்து இத அமெரிக்காவோட சேர்ந்து நாட்டோ நாடுகள் எல்லாமே இந்த ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ யுக்ரைனுக்கு கொடுக்கறதுக்கான முன்னெடுப்புகளை வெகு விரைவாக செய்வோம் அப்படின்னு வர சொல்லியிருக்காரு நாட்டோவினுடைய அதிபர் மார்க் ரூட் அப்படிங்கிற. லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் எப்படி பரதர போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க கருத்துக்களை பதிவிடவும், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பலரோட ஷேர் பண்ணிட்டு அவங்களுக்கும் தெரிவிங்க இந்த மாதிரி பல நல்ல தகவல்கள் இருக்கு அப்படிங்கிறத. உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.